யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது seven star army police academy, Singampunari, Sivaganga மாவட்டம். Cell number double nine four three four one five four seven one. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற கம்ப்ளீட்டாக வீடியோ உங்களுக்கு வரும். மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும். வேலையை நீங்கள் தேடி போனால் வேலை உங்களை தேடி வரும். That means நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் செல்லுக்கு வந்துடும், நீங்கள் பார்த்துருவீங்க. ஸோ ஓகேவா? சரி வாங்க வீடியோ போகலாம். என்ன வீடியோ அப்படின்னா பேப்பர் நியூஸ். பேப்பர் நியூஸில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து, அதாவது புதுச்சேரியில் பிப்ரவரி மூணாம் தேதி இராணுவத்திற்கு ஆள் தேர்வு, சரிங்களா? அதாவது இந்த என்ன இருக்குன்னா டிசம்பர் டிசம்பர் இருபதாம் தேதி பேப்பரு, டிசம்பர் இருபதாம் பேப்பரு இன்றைக்கி வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இது வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க, சரிங்களா? இது நியூஸ் பேப்பர் விளைந்த இந்த வேலைவாய்ப்பு, சரிங்களா? புதுச்சேரி பாண்டிச்சேரி இருக்கு இல்லையா, பிப்ரவரி மூணாம் தேதி செலெக்ஷன், சரிங்களா? இதில் யார் யார் போகலாம் என்னன்றதை வாங்க கிளியர் பண்ணலாம். மொத்தம் ஏழு மாவட்டத்தை மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும் அவங்க. இதை கான்டாக்ட் பண்ணுறாங்க சென்னை ஏரோ, சென்னையில் இருக்க ஏரோ இருக்கு இல்லையா, அவங்க தான் கான்டாக்ட் பண்ணுறாங்க. நல்லா வாங்க பார்ப்போம். அதாவது சென்னையில் உள்ள இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பு தேர்வு செய்யும் தலைமை அலுவலகத்தில் அவங்க சார்பில் எடுக்கிறாங்க. எங்கே? புதுச்சேரி. எங்கே? எந்த ஸ்டேடியம்? இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் வந்து நடக்குது, சரிங்களா? பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே செலெக்ஷன் நடக்குது. இதில் வந்துட்டு எந்தெந்த மாவட்டம் போகலான்னா சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், இந்த ஏழு மாவட்டங்களாக இவங்க அட்டன் பண்ணலாம். புரி புதுச்சேரியை சேர்ந்தவங்களாம் இதில் செ செலெக்ஷன் அட்டன் பண்ணலாம். ஏன்னா அந்த ஊரில் தான் நடக்குது, அவங்க போகாமல் இருப்பாங்களா? அவங்களும் செய்யலாம். இதில் என்னென்ன ட்ரேட் இருக்காங்க பாருங்கள். இதில் என்னென்ன ட்ரேடில் எடுக்கிறாங்க? டெக்னிக்கல், இதில் டெக்னிக்கல் போகிறாங்க. அதுக்கடுத்துட்டு டெக்னிக்கலு உங்களுக்கு tradesman, G D, S K T, clerk, tradesman எல்லாமே எடுக்கிறாங்க. இது ஆன்லைன் தாங்க பண்ணணும், முழுக்க முழுக்க ஆன்லைன் அப்ளிகேஷன். வெப்சைட் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, W W dot join Indian army N I C dot in. இதில் நீங்கள் போயாச்சுன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இப்போ அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இன்று முதல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு ட்ரேடுக்கு எடுக்கிறாங்களா? அது எங்கே பாருங்கள், விரிவாக பார்ப்போம். நான் சொன்னேன் பாருங்க. அதாவது வந்து பொது உதவியாளர், பொதுப்பணி, இராணுவ வீரர்களுக்கு எழுத்து எழுத்தர், அதாவது அதான் சொன்னேன்ல கிளர்க்கு எல்லாமே எடுக்கிறாங்க. கிளர்க்கு, ஸ்டோர் கீப்பரு நான் சொன்னேன் எடுக்கிறாங்க, ஓகேவா? அதேமாரி இவங்க தேர்வுகள் தேர்வில் கலந்து கொள்ளும் அவர்கள் இன்று புதன்கிழமை, that means என்ன, பிப்ரவரி, டிசம்பர் பிப்ரவரி புதன்கிழமை இல்லையா, அன்னைக்கு இருந்து நீங்கள் அப்ளிகேஷனில் ஜனவரி ஜனவரி வரைக்கும் பண்ணலாம். அதாவது வந்து நீங்கள் புதன்கிழமை முதல் அடுத்த மாதம், அதாவது ஜனவரி பதினெட்டு வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். வெப்சைட் என்னது? W W dot join Indian army N I C dot in. இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணணும், சரிங்களா? இப்போ ஆன்லைனில் இருக்குது, பண்ணிக்கலாம். எப்போ இருந்து?
இருபதாம் தேதியிலேருந்து பண்ணலாம். இது வந்து ஜனவரி பதினெட்டு லாஸ்ட் டேட், சரிங்களா? அதன் அடிப்படையில் வந்துட்டு அதாவது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு ஹால் டிக்கெட் கிடச்சிரும். பாருங்கள், இது முழுக்க முழுக்க நியூஸ் பேப்பர் தான். நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க, தவறெல்லாம் போட மாட்டாங்க. இது வந்து பாருங்கள், பார்த்தீங்களா, சென்னை டிசம்பர் இருபதாம் தேதி பேப்பர் இது. இந்த இதில் தான் நம்ம போட்டிருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நான் என்ன சொல்லிட்டேன், உங்களுக்கு என்னென்ன செலெக்ஷன் நடக்குது, எங்கே நடக்குது. நம்பர் ஒன், நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து புதுச்சேரியில் செலெக்ஷன் நடக்குது. இது பாண்டிச்சேரின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே நடக்குது, சரிங்களா? இது வந்து சென்னை ஆயிரம் கான்டாக்ட் பண்ணுறாங்க. செலெக்ஷன் வந்து மூணு பிப்ரவரிலேருந்து பன்னெண்டு பிப்ரவரி, மூணாந்தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதிரி நடக்குது. ஏழு மாவட்டம் மட்டும். இந்த மாவட்டம் உங்களுக்கு சொன்னேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏழு மாவட்டம்: சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம். இந்த மாவட்டம் மட்டும்தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். இவங்களுக்கு மட்டும்தான். என்னென்ன ட்ரேட் எடுக்கிறாங்க? G D, technical, tradesman, store keeper, clerk எல்லாத்துக்கும் எடுக்கிறாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன், சரிங்களா? வெப்சைட்டுன்னு சொல்லிட்டேன். லாஸ்ட் டேட்டு உங்களுக்கு ஒன்று, அதாவது ஓப்பன் ஆகுது இருபது பன்னெண்டு, இல்லை இருபது பன்னெண்டுலேருந்து டிசம்பரில், அதாவது இருபது டிசம்பர்லேருந்து ஒன்று, அதாவது உங்களுக்கு என்னது பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரிங்களா? இருபது பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரிங்களா? லாஸ்ட் டேட் அன்றைக்கி தான். ஓகே ஓகே உங்களுக்கு என்றைக்கு நீங்கள் அட்மிட் கார்டுன்னு சொன்னேன், ஜனவரி இருபத்தாறு, சாரி இருபத்தி ரெண்டு. நீங்கள் அன்றைக்கி உங்கள் ஆட்டோமேட்டிக்காக அட்மிட் கார்டு வந்துடும், சரிங்களா? ஜனவரி ப இருப பதினெட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும், சரிங்களா? இப்போ ஆன்லைனில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணலாம் பண்ணலாம். நீங்கள் வெப்சைட்டுன்னு சொல்லிட்டேன், பேப்பர் வேணாம், இது பேப்பர் நியூஸ் தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் செக்கப் பண்ணுங்கள். பாருங்கள். இன்னொன்று, சார் என்ன சார் நீங்கள் வீடியோ போட்டீங்க எங்களுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்துடும், ஆன்லைனில் போட்டுருவாங்க. நீங்கள் செலெக்ஷன் உறுதி. ஆனால் இந்த இது வந்து நான் வந்து நானாக சொல்லலை, இது வந்து பேப்பர் நியூஸ், பேப்பரில் போட்டிருக்காங்க. கவர்மெண்ட்டு இப்போ தப்பாலாம் போட மாட்டாங்க. இந்த ரேலியை கான்டாக்ட் பண்ணுறாங்க, சென்னை யாரை தான் கான்டாக்ட் பண்ணுறாங்க. பிப்ரவரி மூணாந்தேதி செலெக்ஷன், சரிங்களா? அதுக்கு இந்த ஏழு மாவட்டம் தான் போனால், பாக்கி மாவட்டம் போக முடியாது. இதுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் தான், புரியுங்களா? இதெல்லாம் விவரத்தையும் சொல்லிட்டேன். நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுறேன். உங்களுக்கு இது வந்து புதுச்சேரியில் ஆர்மி ஆள் சேர்ப்பு முகாம் நடைபெறுது. இது வந்து சென்னை அவர் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. செலெக்ஷன் வந்து மூணு பிப்ரவரிலேருந்து பன்னெண்டு பிப்ரவரி, மொத்தம் ஏழு மாவட்டம் மட்டும் எடுக்கிறாங்க. ஏழு மாவட்டத்தை உங்களுக்கு சொன்னேன். உங்களுக்கு பரவாயில்ல, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இது வந்து G D, technical, S K T, clerk, tradesman எல்லாமே ஆன்லைன் தான். ஓப்பன் ஆகுது இருபது பன்னெண்டுலேருந்து பதினெட்டாந்தேதி லாஸ்ட் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சரிங்களா? வெப்சைட்டு டபிள்யூ வெப்சைட் என்ன சொன்னேன், W W dot join Indian army dot N I C dot in. இதில் போய்ட்டு நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இவ்வளோ தான். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது சமயம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி பாருங்கள், ஃபிசிக்கல் ட்ரைனிங் கிளாஸுக்கு எங்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்குது. மாதம் சிக்ஸ் தௌசண்ட் தான். இதில் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம், கிளாஸ் எடுப்போம், தங்கு வசதி கொடுத்துருவோம். டான் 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 நடக்கும். டெஸ்ட்டு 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 தான். ஏன்னா ஃபஸ்ட்டில் எக்ஸாம் இல்லையா, அதனால் பட்டை காட்டுவோம். அடுத்து ஃபிசிக்கலுக்கு ஃபஸ்ட் பேஜ் பத்து ப்ளஸ் உறுதி உறுதி உறுதி. நான் வந்து Sundar ex army N S C commando training top top top. என்ன சார் சும்மா டைலாக் அடிக்கிறீங்க? வந்து பாருங்கள், யூடியூப் சேனலில் போங்க. யூடியூப் சேனலில் போயிட்டு seven star army academy type பண்ணுங்கள். அது உள்ள ஒரு எம்ம ட்ரைனிங் பாருங்கள். கிளாஸ் என்ன நடத்துகிறோம், ஃபிசிக்கல் என்ன நடத்துகிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபஸ்ட் பேஜ் பத்து ப்ளஸ் கொடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு செலெக்ஷனில் ஐநூறுரூவா கிஃப்ட்டு, அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு மதிய சாப்பாடு கொடுத்துருவோம். இது எங்கள் சென்டருடைய ட்ரெடிஷன். ஓகேங்களா? அதே சமயத்தில் நம்ம சேனலில் புதிய நபராக இருந்தால் பாருங்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், சேனலை ஸ்கிப் பண்ணால் பார்க்கணும், எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இடையில கட் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது, இந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பண்ண செட் பண்ணிங்க. நாங்கள் பிற வடி இதை செய்யக்கூடாது. நீங்கள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக வேலை வீடியோ வீடியோ போடுறோம். இதை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ப தகுதி, உங்களுக்கு வயசு, படிப்பு கரெக்டாக இருந்தால் அப்ளிகேஷன் போடுங்க, எங்களை நாடுங்க. உங்களுக்கு தங்கு வசதி கொடுத்து கிளாஸ் எடுத்து சாப்பாடும் கொடுத்து மாதம் மாதம் ஆறாயிரம் தான் உங்களுக்கு கட்ட போகிறீங்க. வேறு எந்த காசுக்கு தேவையில்லை. சரிங்களா? நான் வந்து எக்ஸ் ஆர்மி தான், என்எஸ்சி கமாண்டோ. சரிங்களா? ஃபிசிக்கல் டாப்பாக இருக்கும். அதேமாதிரி பாருங்கள், நம்மகிட்ட போலீஸுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஃபிசிக்கல் ட்ரைனிங் இந்த பார்த்தீங்களா, அப்டாமல் செய்கிறாங்க பாருங்கள். இது ஓன் கிரவுண்டு தாங்க, வேறு எங்கெல்லாம் கிடையாது, ஓன் கிரவுண்டு தான். அப்டாமல் செய்கிறாங்க பார்த்தீங்களா? அடுத்தா கயிறு ஏறுறாங்க, ஏற பாருங்க. போலீஸ்க்கு போலீஸ்காரங்க மேலே கயிறு ஏறுறாங்க. அடுத்து ஹேண்ட் பவருக்காக செய்கிறாங்க பாருங்க. ஹேண்ட் ஹேண்ட் பவர், ஏன்னா ஆர்மியில் பத்து ப்ளஸ் இருக்கணுங்க, நாற்பது மார்க்கு. அதேமாதிரி போலீஸில் கயிறு ஏறணும் இல்லையா? போலீஸில் என்ன கயிறு ஏறிச்சு, எக்ஸாம் பாஸ் ஆயிடுச்சு போலீஸுங்க. புரியுதுங்களா? இந்த வரீங்களா, இவர் வந்து புதுசு புதுசு கீழே விழுந்துடுவார். அதனால் உங்களை கா ஏற முடியல, அவர் புதுசு, மற்றவங்கெல்லாம் பல, அதனால் அப்படி சப்போர்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஹேண்ட் பவருக்கான பத்து, புரியுதுங்களா? ஹேண்ட் பவருக்காக ட்ரைனிங் பண்ணுறாங்க. கயிறு ஏறுவீங்க, ரெண்டு ஸ்டார் உறுதியாக எடுத்துருவீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் நான் வந்து என்எஸ்சி கமாண்டோ டாப்பாக இருக்கும் ட்ரைனிங்கு. என்னங்க ஹேண்ட் பவரு, ரன்னிங்கு, செஸ்ட்டு வேணா உங்களுக்கு ஆர்மி போலீஸாக இருக்கட்டும், ரன்னிங்கில் பாஸ் ஆகணும், ஹேண்ட் பவர் உங்களுக்கு இருக்கணும். மென்டலி சாதாரணங்க டென்த்து படிச்சிருந்தா எடுக்கிறாங்க, போலீஸாக இருக்கட்டும் ஆர்மி இருக்கட்டும். நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக படிச்சது போகிறீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. அதுக்கான மெட்டீரியல், அதுக்கான என்ன சார் இதை படித்தா நான் பாஸ் ஆயிடுவேன் சார், சத்தியமாக சொல்கிறேன். இதை நீங்கள் படித்தா பாஸ், போலீஸுக்கு இதை நீங்கள் படித்தா பாஸ். ஆனால் படிக்கணுங்க. அதேமாதிரி நான் சொல்கிறேன், உங்களுக்கு செல்லை மறந்துடுங்க, தூக்கத்தை மறந்துடுங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் வேலை ஆகிட்டு போங்க, ஜாப் ஜாலியாக போங்க.
பாருங்களா, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மேடம் எப்படி இருக்காங்க, சிஆர்பி அப்படி ஸ்டைலாக இருக்காங்க. எவ்வளோ ட்ரெஸ் போட்டு ஒரு வெக்கத்தை பாருங்கள், எவ்வளோ ப்ரௌடாக இருக்காங்க. சரிங்களா? இவங்க பாருங்கள், எஸ்ஐ எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? ஸ்டில்லாக உள்ள பைக்கில் கை விட்டு ஸ்டைலாக நிற்கிறாங்க பாருங்க. நீங்கள் சிஆர்பிஎஃப்க்கு, பிஎஸ்எஃப்க்கு, இவர் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிஎஸ்எஃப்க்கு பார்த்தீங்களா எப்படி எய்ம் எடுக்காருங்க, துப்பாக்கி எங்கேயோ குறி வச்சு அடிக்கிறாரு. சரி, ஓகேங்களா? பிஎஸ்எஃப்க்கு, எஸ்ஐக்கு, சிஆர்பிஎஃப் இதுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதாவது Tamil Nadu police, S I, C R P F, B S F, I T B, Assam rifle எல்லாமே, எஸ்எஸ்ஜிடி எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த ரெக்ரூட்ஸ் போலீஸுங்க, போலீஸ்காரங்க அப்படி தான் ட்ரைனிங் எடுப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு ஆப்பு. இதெல்லாம் ஒரு ஆசை வாசம் வரணும் உங்களுக்கு. ஆகாதான் ஆர்மிக்கு கொடுக்குறோம், போலீஸுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? அதேமாதிரி seven star army police academy சிங்கம்னே செய்ய மாட்டோம். இந்த எங்கே இருக்குது சார் உங்கள் சென்டர் எங்கே சார் இருக்குது, புதுசாக இருக்குது சார், எங்களுக்கு தெரியல சார், புதுசு புது எல்லாம் சொல்லுவீங்க. பாருங்கள், நல்லா கேளுங்க. மதுரையிலேருந்து மாட்டுத்தாவணியில் பஸ் ஏறுங்க, சிங்கம் நேரி, அது பொன்னமராவதி போகிற பஸ்ஸு. மாட்டுத்தாவணியில் பொன்னமராவதி போகிற பஸ்ஸில் மாட்டுத்தாவணியில் பஸ்ஸில் ஏறுங்க, பொன்னமராவதி போகிற பஸ்ஸில். அதுக்கு டிக்கெட் எடுங்க, சிங்கம் நேரி முடிஞ்சுச்சு. அடுத்து இங்கே திண்டுக்கல்லேருந்து வரீங்களா, காரைக்குடி பஸ்ஸில் ஏறுங்க, சிங்கம் நேரி டிக்கெட் எடுங்க, முடிஞ்சுச்சு. அடுத்துங்கிட்டு இதுலேருந்து இதுலேருந்து இங்கிட்டு காரைக்குடியிலேருந்து வரீங்களா, திண்டுக்கல் தேவ அது திண்டுக்கல் பழனி பஸ்ஸில் ஏறுங்க, சிங்கம் நேரி டிக்கெட் எடுங்க. இங்கிட்டு புது புதுக்கோட்டையிலேருந்து வரீங்களா, திருப்பத்தூர் சிங்கமேரி. இவ்வளோதாங்க சென்ட்ரலாக இருக்குது. தங்குறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாமே ட்ரைனிங்க்கு டாப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி செய்வோம் உங்களுக்கு. அதேமாதிரி மெடிக்கல் பயப்படாதீங்க. கண், காது, மூக்கு, பல், நாங்கள் ஆர்மி தானே, நிறையா செலெக்ஷனாக பொறுப்போம். என்னென்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். சரிங்களா? எங்கெல்லாம் முடிஞ்சதோ உங்களுக்கு செய்வோம். சரிங்களா? கண்ணுக்கு, காதுக்கு, பல்லுக்கு, மூக்குக்கு, கை பெண்டு, ஃப்ளாட் போட்டு முட்டி ஓட்டுறது, கை வேர்வை எல்லாத்துக்கும் இருக்குங்க. நம்ம பயிற்சி தான். நான் ரிஸ்க் எடுக்கணும். நான் உங்களுக்கு சொல்கிற வீடியோவில் சொன்னால் மட்டும் போதுமா? அது பிரகாரம் செய்யணும். எந்த பயலுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இது எப்போ செய்வோம்? நீங்கள் படிப்பீங்க. அப்போவே ஒரு வாரமாக வாரமாக போயிட்டு ஒரு பசங்களை போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கு என்னென்ன செய்வோம். சரிங்களா? ஒரு மாதம் ரெண்டு மாதம் படிப்பீங்க இல்லையா, அப்போயே அந்த மெடிக்கல்லாம் உங்களை சரி பண்ணிடுவோம். பயப்படாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. கமெண்ட் பண்ணால் அதில் என்ன விஷயம் எங்களுக்கு சொ சார் இது மிஸ்டேக் இருக்குது, இது எங்களுக்கு புரியலை, இது நல்லா இருக்குது, லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி டிஸ்லைக் பண்ணுறீங்க, நல்லா இல்லைன்னு லைக் பண்ண, அது என்னன்னு இப்போ கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றினா தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லாமல் இருந்தால் எங்களுக்கு என்ன சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் என்ன என்னது சார் என்ன குறைன்னு சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்களை என்ன சொல்கிறேன் என்னென்னு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். நான் இது மட்டும் சொல்ல, நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். நல்ல தகவலை தெரிஞ்சுக்குங்க. செலெக்ஷன் என்ன நடக்க போகுது அப்படின்னு பாருங்கள். இந்த பேப்பர் வந்திருக்கு, இதை கூட நாங்கள் பார்த்து உங்களுக்கு போடுறோம் பார்த்தீங்களா? ஆ பாருங்கள், உங்களுக்கு சென்னை சென்னையாரவங்களுக்கு பாருங்கள், ஆ அழகான ஒரு வேலைவாய்ப்பு. இதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு இதுக்கான physical training, written exam training நாங்கள் கொடுக்குறோம். விருப்பப்பட்டவங்க வரலாம். Okay, thank you, Jai Hind.